الهوسلين بنغل يسيره الله هودي الثواد الله وسلم كوريه مكية ما رسول الله صلى الله عليه وسلم قال إياكم والدخول على النساء إياكم والدخول على النساء قال فقال رجل من أنصار يا رسول الله அல் அல் அல்லாஹ் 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 பாதுகாப்பானாக பாதுகாப்பானாக தன்மையை விட்டு நம்மை சுத்தப்படுத்துவானாக நம்முடைய குடும்பத்தார்களை சுத்தப்படுத்துவானாக கணவனின் உறவினர்கள் என்ற பெயரிலே கணவனின் உறவினர்கள் சகோதரர்கள் என்ற பெயரிலே இன்று வீட்டிலே மனைவி இருக்கும் பொழுது ஒரு தம்பியோ அந்த கணவனின் சகோதரர்களோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த சகோதரன் மூத்துக்கு சமம் இன்னைக்கு தமிழ்நாடு கலாச்சாரம் இதெல்லாம் சொன்னால் தமிழ்நாட்டில் இப்படிலாம் கலாச்சாரம் கிடையாதுங்க எங்கள் குடும்பத்தில் அப்படிலாம் கிடையாது நாங்கள்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்று நாங்கெல்லாம் அண்ணன் அங்கா தங்கச்சின்னு சொன்னா ரசுல்லா ஈ செல்லா சொல்லம் உங்களை விட உங்களை விட உங்கள் வாப்பாவை விட உங்கள் வாப்பாவை விட உங்கள் சமுதாயத்தை விட உங்கள் தமிழ்நாட்டை விட உங்கள் நாட்டை விட இந்த உலகத்தை விட அல்ல தாளா இனிமை கொடுத்திருந்தான் நசுல்லா இல்லல்லா செல்லம் இருக்கு அவர்கள் சொன்னார்கள் சகோதரர்களின் கணவனின் சகோதரன் பெண்ணுக்கு மரணத்திற்கு சமம் ஒரு சகோதரினுக்கு முன்னால் வீட்டிலே இருந்தாலும் சரி அந்த பெண் தான் இருக்க வேண்டும் ஹெஜாவை கலைந்தால் ஒரு அண்ணி ஆன இடத்திலே தெருவிலே உள்ளவனிடத்திலே காட்டுவது எப்படியோ குடித்தாள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது கிணவுகளே சொல்லல்லாஹ் வலிவு செல்லமுடைய நடைமுறை வழிமுறை வழிகாட்டிய விதம் லா இல்ல ஹா இதற்கு உங்களுடைய விளக்கத்தை கொடுத்து குடும்பத்தின் விளக்கத்தை ஆட்பட்டு கொண்டவர்கள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த நிகழ்வுகளை அந்த கேவலங்களை எல்லாம் நல்லா பாதுகாப்பானாக இந்த சமூகத்தை எல்லாம் சுத்தப்படுத்துவானாக சுத்தப்படுத்துவானாக முதலில் காஃபிர்கள் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இருக்கக்கூடிய இந்த இந்த கலாச்சாரம் இதுவெல்லாம் ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்ட பரிசுத்தமானவனை குடும்பங்களில் இருக்கலாமா இருந்து கொண்டிருக்கிறது எப்போது எப்போது போகிறது சமுதாயம் து அலம் அமன் இன்னுமா நேரம் வரவில்லை இன்னுமா நேரம் வரவில்லை எல்லாம் கேட்கிறான் பாருங்க என்னப்பா இன்னுமா நேரம் வராமல் திருந்தாம இருக்கீங்க உங்க உள்ளங்கள் எல்லாம் அஞ்சு நடுங்க வேண்டாமா அல்லாஹுடைய நினைவா அல்லாஹுடைய வார்த்தைகளால் அல்லாஹ் அல்லாஹ் சுஹான் அல்லாஹ் இரம்பில் அதுபோன்ற ஆளா சொல்கிறான் நதிவார்களுடைய மனைவிகளுக்கு

என்னுடைய மனைவி ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறாள் போருக்கு செல்ல இருக்கிறேன் அல்லாவுடைய தூதரு என் மனைவி ஹஜ்ஜுக்கு தனியாக செல்ல இருக்கிறான் மகரமுடைய துணை இல்லாமல் என்ன செய்வது அந்த பெண்ணுடன் சேர்ந்து நீ என் ஹஜ்ஜுக்கு செல் ஏன் நீ செய்வது செல்வது போர்க்களமாக இருக்கலாம் ஆனால் அல்லாவுடைய கட்டளையை மீறி நீ அந்த போர்க்களத்திற்கு செல்கிறாய் என்ன அல்லாருடைய கட்டளை உன்னுடைய மனைவியோ பிள்ளைகளையோ மகரமுடைய துணை இல்லாமல் எங்கும் அனுப்பக்கூடாது அது ஹஜ்ஜிக்காக இருந்தாலும் சரி தூய்மையான இடத்துக்காக இருந்தாலும் சரி உள்ளங்கள் பிறளாத இடத்துக்காக இருந்தாலும் சரி அங்கேயும் உங்கள் மகரமான துணை இல்லாமல் உங்களுடைய பெண்களை நீங்கள் அனுப்ப கூடாது மனைவிமாரல்லே உங்களுடைய மனைவிகளை வீடுகளிலே உட்காரச் சொல்லுங்கள் ஜாகிரியத்திலே அலங்கரித்துக் கொண்டு மக்களுக்கு மக்களின் நடுவிலே அலைந்தது போன்று உங்கள் மனைவிகள் அடைய வேண்டாம் நபிமார்களின் மனைவிக்கு அல்லாஹ் சொல்லுகிறான் ஜாகிலியத்தில் அலைஞ்ச மாதிரி நபியை உங்களுடைய மனைவிகள் அவர்களை போன்று அலங்கரித்துக் கொண்டு அப்போது இருந்ததைப் போன்று ஆண்களை விளக்கி கொண்டு நடுவில் நடப்பது போன்று நடக்க வேண்டாம் என்று நம்ம வீடு கசீர் அஹமதுல்லாஹி அழகி அவர்கள் இந்த விளக்க இந்த அதி இந்த குரான் வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள் வீடுகளில் உட்கார சொல்லுங்கள் உங்கள் மனைவிகளை

فقال رسول الله صلى الله عليه وسلم للنساء: استخرجنا فانه ليس لكن ان تحكو تحككن طريق عليكن بحافه الطريق فكانت امراه تلتصق بالجدار حتى ان ثوبها ليتعلق بالجدار من لصوص به الله الله الله. الله, الله அதையெல்லாம் உடைய தூதர் பார்க்கிறார்கள் சொல்லுகிறார்கள் பெண்களை விலகிச் செல்லுங்கள் கலக்காதீர்கள் இங்கே விட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியே வர்றாங்க ஆண்களும் பெண்களும் கலந்துடுறாங்க ஆண்களே உங்களுடைய வழியில் சொல்லுங்கள் பெண்களை நீங்கள் பாதையின் ஓரமாக செல்லுங்கள் இன்னைக்கு இயக்குங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும் மறைத்து பேசுவதற்கு ஒரு மூமியின் போராட்டங்கள் என்ற பெயரிலே ஆண்களையும் பெண்களையும் அழைத்துக் கொண்டு ஹிஜாபை ஏற்படுத்தாமல் திரையை ஏற்படுத்தாமல் ஆண்களையும் பெண்களையும் கலந்து வைத்துக் கொண்டு எங்க உதவி கேட்கிறாங்க அல்ல எப்படி உதவி செய்வான் முதலில் இந்த தன்மை இருந்தால் அவங்க உதவி செய்வதை விடட்டும் அல்லா எப்படி உதவி செய்வான் ஆண்களும் பெண்களும் கடக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறார் இப்படி இப்படி செய்வதை அனுமதிப்பார்கள் அது எந்த மார்க்க சபையாக இருக்கட்டும் அங்கேயும் ஆண்களும் பெண்களும் கடக்க கூடாது திரை இல்லாமல் தான் இந்த மார்க்கத்துடைய நிபந்தனை மார்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்றதுக்கு இது இடம் இதை கேட்டவுடன் நம்முடைய சகோதரிகள் என்று அமல்படுத்துவார்கள் சஹாவி பெண்மணிகள் இந்த வார்த்தையை கேட்டவுடன் வீதிகளிலே வீட்டின் சிவர்களை உரசி கொண்டு செல்லுகிறார்கள் துணிகள் மாட்டிக்கொள்கிறது எடுத்து விட்டு எடுத்து விட்டு செல்கிறார்கள் அப்ப எந்த அளவு ஓரமாக நடந்திருப்பாங்க இன்னைக்கு நம்ம தான் ஓரமாக நடக்க வேண்டியதா இருக்கு அவங்க எல்லாம் நடுவில் ராணி மாதிரி நடந்து வர்றாங்க சமுதாய முழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்

பதினஞ்சு வயசு வரைக்கும் ஹிஜாப கள்ள கட்டாம காலேஜ் போகும்போது ஹிஜாப போட்டு போனா அங்க போயிட்டு கழட்டி வச்சுட்டு பேக்ல வச்சுட்டு சுத்தி தரரவா உட்கார்ந்திருப்பா லா இலாஹ இல்லல்லாஹ் இதுச்சு பாருங்க அல்லாஹ் சொல்றான் யா நிசா அன்னபி நபி லஸ்துன மினன் احد மின் நிசா இன் தகைதுன் фаலா தக்லன பில் கவுன் فيத்ம அல்ذي في قلபஹ மரதன் வ குல்ன கவுல நபியே உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கள் அந்நி ஆண்களத்திலே பேசும்போது குலைந்து பேச வேண்டாம் கம்பீரமா பேசுங்க ஏன் மறது உள்ள நோய் உள்ள உள்ளத்திலே அது நோயை ஏற்படுத்தி விடும் தவறான இச்சையை ஏற்படுத்தி விடும் பேசும் பொழுது தெளிவாக தைரியமாக பேசி சொல்லுங்கள் பெண்களை இன்னைக்கு கணவன்கிட்ட நல்லா பேசுறதை விட அந்நி ஆண்கள்கிட்ட அதிகமா பேசக்கூடிய முஸ்லிம் பெண்கள் இல்லாம ஷா அல்லாஹ் அதிகம் கணவன் சண்டை போட்டு கோவிச்சுட்டு இருப்பாங்க வெளியே ஆள் வந்தாலோ வெளியே கடைக்கு போனாலோ நல்லா இழிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க பாதுகாத்த மூண்களான பெண்களை தவிர தவிர்த்து பாருங்கள் இதுவெல்லாம் துண்டுகளாக எடுத்து சொல்கிறேன் அல்லா சுபானுகு தாளா இதை எப்படித்தான் நசுல்லாஹ் செல்லல்லாஹ் வலைவு செல்லும் சொன்னார்கள் ஐயும் பிரத்தின் எந்த ஒரு பெண் நறுமணம் அணிந்து கொண்டு நறுமணத்தை பூசிக்கொண்டு மக்கள் அதை நுகர வேண்டும் என்று காரணத்திற்காக வீதியிலே நடந்து செல்கிறாரோ முடிவு செய்து கொள்ளுங்கள் ரசுல்லா அவங்களுக்கு சர்ஃபிகேட் கொடுக்குறாங்க பஹைய ஜானியா அவள் விபச்சாரி தான் விபச்சாரி தான் அவள் என்ன அர்த்தம் வருது இதில் ஒரு பெண் தன் ஆடையிலோ அலங்காரத்திலோ எந்த விஷயத்திலேயும் ஒரு அந்நிய ஆனுடைய பார்வை தன் மீது திரும்புவதற்கு வலி ஏற்படுத்தி விடக்கூடாது வழியை ஏற்படுத்தினால் அவளுக்கு பெச்சாடைதான் பச்சாரத்திற்கு அழைக்கிறாள் அவளுக்கு விருப்பமில்லை என்றாலும் விருப்பத்தை ஏற்படுத்துகிறாள் மக்களின் உள்ளத்திலே அல்லாஹ் அக்பர்

அல்லாஹுடத்திலே பாவம் தேடுங்கள் அல்லாஹுவை நேசியுங்கள் கணவனை திருப்திப்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய சொன்னார்கள் நரகத்தை நான் பார்த்தேன் அதிலே பெண்களை அதிகமாக பார்த்தேன் വിന്താ ഭൂമി അളിത്ിയ இப்படி சங்கிலியை கொண்டு இவனை வாயிலே ஒரு முனையை வைத்து பின் துவாரத்தின் வழியாக இன்னொரு முனையை எடுத்து நரகத்திலே இவனை தூக்கி எரியுங்கள் என்ற மரம் கொடுக்கப்படுமே நரமை நான் நரகத்திலே

அதிகமானது எழுவது மடங்கு உயரமானது அல்லாஹ் அல்லாஹ் துதிரு இந்த நெருப்பே போதுமானது இந்த நெருப்பை இந்த மனுஷனால் தாங்க முடியாது ஒரு வெண்ணி சட்டியை தாங்க முடியாது இந்த மனுஷனால ஒரு தீக்குச்சியை தாங்க முடியாத நெருப்பு ஜுவாலையை நெருப்பு கடலை நெருப்பு காற்றை இந்த மனிதன் எப்படி தாங்கி கொள்ளுவான் அசுல்லா சின்னார்கள் மிரகத்தை பார்த்தேன்

فَحَسِبْتُمْ أَنَّمَا خَلَقْنَاكُمْ عَبَثًا بَلْ بريكا مُفْتَرُونَ وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ لِتُرْفِي وَرَاءَ என் இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்பட மாட்டாயா என் முன்னால் நீ மா நிற்கப்பட மாட்டாயா உன் கரங்களிலே ஏடுகளை கொடுத்து நான் விசாரணை செய்ய மாட்டேனா உன் உடல் உன் உடலில் உள்ள ரோமங்கள் உன் உடம்பில் உள்ள தோள்கள் உன் உடம்பில் உள்ள உறுப்புகளை எல்லாம் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேனா அந்த உறுப்புகள் நீ நீ செய்ததை நீ இந்த உலகத்தில் எனக்கு செய்த மாறுதல்களை எல்லாம் சொல்லும் பொழுது என்ன செய்வாய் மனிதனே